தமிழிசை சவுந்தரராஜன் அந்த அம்மா ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னரா இருந்துச்சு, BJP க்கு வேற தலைவரா இருந்துச்சு. அந்த அம்மா ஒரு டாக்டர், நீங்க நல்லா கவனிங்க, அது ஒரு எம்பிபிஎஸ் எம்டி படிச்ச டாக்டர். நான் தான் ஒரு விவாதத்துல கேட்டேன், தமிழிசை இப்படி சொல்றாங்க ரைட்டு, இவ்வளவு வருஷம் டாக்டரா வந்து பிராக்டிஸ் பண்ணிருக்காங்க, ஒரு பிரிஸ்கிரிப்ஷன்லயாவது பாராசிட்டமாலுக்கு பதிலா மாட்டு மூத்திரத்தை குடிங்கன்னு இது வரைக்கும் எழுதியிருக்காங்களான்னு கேட்டேன். என்னங்க இது பச்சை அயோக்கியத்தனமா இருக்கு. நீ எழுது, தைரியமா இருந்தா ஒரு டாக்டரா ஒரு பிரிஸ்கிரிப்ஷன்ல எழுது, இந்த மாதிரி மாட்டு மூத்திரம் காய்ச்சலுக்கு நல்லது, அதை அப்படியே குடிங்க அப்படின்னு எழுது, தைரியம் இருந்தா. மாடு பசு புனிதமானது. அப்படி பாத்தீங்கன்னா அதுல வந்து ஏன் காளமாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த நோய் எதிர்ப்பு கிருமி இருக்காதா? இதோட ஒருத்தர் முன்னாடி இருந்தார், இந்திய பிரதமராகவே இருந்தார், மொரார்ஜி தேசாயின்னு. அவர் இதோட பிரமாதமான ஒரு வைத்தியம் சொன்னாரு. என்னன்னு யாருக்காவது தெரியுமா? மனுஷனோட மூத்திரத்தை குடிச்சா காய்ச்சல் சரியா போயிருந்து அவர் சொன்னார். மூத்திரத்தை குடிக்க சொன்னவர்கள் தான் அங்கிருந்து நமக்கு அரசியலில் இன்றைக்கு நம்மை தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அறிவியலை கற்பித்த சமூகம், அறிவியல்பூர்வமான சிந்தனைகளை கற்பித்த சமூகம். பெரியார் ஒரு முறை கேட்டாருங்க, எல்லாரும் வந்து இயற்கை விவசாயம், இயற்கை மருந்து, இயற்கை வாழ்க்கைன்னு நீ பேசுறீங்க, ரைட்டு. ஆனா இதை மட்டுமே செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தப்ப இயற்கை மருந்து, மூலிகை, பச்சிலை இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தப்ப மனுஷனுடைய சராசரி வயசு வெறும் முப்பது தானே இருந்துச்சு. இன்னைக்கு இது அறுபத்தஞ்சு எழுபது வரைக்கும் வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு பெரியார் கேட்டார். நியாயமான கேள்வியா இல்லையா சொல்லுங்க? எல்லாம் இயற்கை மருந்து சாப்பிடு, அதுக்கு போயிடு போயிடுங்கிறான்ல, அப்ப ஏன் நான் மனுஷன் சராசரி வயசு முப்பது வயசுக்கு வந்துச்சுன்னு கேட்கிறார். இதுதான் அறிவியல் சிந்தனை. திராவிடம் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்தது? திராவிடத்தால் நாம் என்ன கற்றுக்கொண்டோம் என்றால் அறிவியலை கற்றுக்கொண்டோம், அறிவை பெற்றுக்கொண்டோம். அவன் என்ன சொல்றான் உங்களுக்கே தெரியும். பெரியார் பேசாத பேச்சு இல்லை, அவர் சொல்லாத உண்மைகள் இல்லை. இன்னைக்கு சொல்றான், கூச்சமே படாம. உலகம் அறிவியலில் முன்னேறிக்கிற காலத்திலையும் மூத்தரத்தை குடின்னு சொல்ற ஒருத்தன் நமக்கு வந்து இங்க அரசியல் பண்ணணும்னு வர்றான். தமிழ்நாடு எப்படி வந்து இவர்களை ஏற்றுக்கொள்ளும்? அப்புறம் இந்த சீமான் பத்தி எல்லாம் பேசினாங்க. ஆக்சுவலா வந்து பிரபாகரனுடைய மகனை பிக்காளி பையன் சொல்றார். தமிழ்நாட்டில் ஒரு பிக்காளி பையன் இருக்க முடியும்னா அது சீமான் மட்டும்தான். அவனுக்கு இணையான பிக்காளி பையனை வேற யாரும் இருக்க முடியாது. ஏன்னு கேட்டோம்னா, நான் திரும்பவும் சொல்றேன், ஒருத்தருக்கு தான் சொல்ற சொல் மீது தனக்கே ஒரு மரியாதை இருக்கணும். நான் காலையில ஒண்ணு பேசுவேன், மத்தியானம் ஒண்ணு பேசுவேன், சாயங்காலம் தண்ணியை போட்டு ஒண்ணு பேசுவேன். இதே ஒருத்தன் பேசிட்டே இருக்கான். மீடியாவில அவன் அப்படியே போக்கஸ் பண்றான். அதாவது ஆனா என்னன்னா, பல அப்பாவி இளைஞர்கள் இவன் சொல்லக்கூடிய பொய்களை நம்புறாங்க. இப்ப பாருங்க, முஸ்லிம்களுக்கு விரோதியா பெரியார் இருந்தார் அப்படின்னு ஒரு கதை.